ஜிகே என்எம் மருத்துவமனையில் மேம்பட்ட புற்றுநோய் சிகிச்சைக்கான ஹைபிக் சிறப்பு கிளினிக் துவக்கம் கோவை மில் பகுதியில் இயங்கி வரும் என் எம் மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சை துறையில் ஒரு புதிய மைல்கல்லாக அமையும் வகையில் பிரத்யேக இன்ட்ரா பெரிட்டோனியல் கீமோதெரபி சிறப்பு கிளினிக்கை ஜிகேஎன்எம் மருத்துவமனையின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி கலந்து கொண்டு புற்றுநோயியல் துணைத் தலைவர் டாக்டர் சிவனேசன் முன்னிலையில் துவக்கி வைத்தார் புதிதாக துவங்கப்பட்டுள்ள சிறப்பு கிளினிக் குறித்து ஹைபெக் திட்டத்தின் ஆலோசகர் டாக்டர் பிரவீன் ரவிசங்கரன் அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் ஆலோசகர் டாக்டர் பி அருள்ராஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது இன்று வரை இருபத்தைந்து ஹைபெக் சிகிச்சைகள் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டதுள்ளார் ஜி கே என் எம் மருத்துவமனை ஹைபெக் சிகிச்சைக்கான முன்னணி மையங்களில் ஒன்றாக திகழ்கிறது ஹைபெக் என்பது கருப்பை புற்றுநோய் குடல் கட்டிகள் பெருங்குடல் புற்றுநோய்கள் இறைப்பை புற்றுநோய்கள் மற்றும் சில அரிய பெரிட்டோனியல் வீரியம் மிக்க கட்டிகள் போன்ற பகுதியில் ஆழமாக பரவியுள்ள புற்றுநோய்களை கொண்ட நோயாளிகளுக்கு வழங்கப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த சிகிச்சை முறையாகும் இந்த சிகிச்சை முறையில் நுண்ணிய புற்றுநோய் செல்கள் நேரடியாக அளிக்கப்படுகின்றன இந்த மருத்துவ மையத்தில் அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் நிபுணர்கள் மயக்க மருந்து நிபுணர்கள் தீவிர மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் பிசியோதெரபிஸ்டுகள் உணவியல் நிபுணர்கள் மற்றும் நோய் தடுப்பு சிகிச்சை நிபுணர்கள் உள்ளிட்ட பல துறைகளைச் சேர்ந்த மருத்துவர்களை கொண்ட ஒருங்கிணைக்கப்பட்ட குழு செயல்படுகிறது இதன் மூலம் நோயாளிகளுக்கு முழுமையான பராமரிப்பு குணமடைதல் மற்றும் மேம்பட்ட வாழ்க்கை தரம் ஆகியன உறுதி செய்யப்படுவதாக தெரிவித்தனர் நம்ம ஹாஸ்பிட்டலில் இப்போ வந்து ஒரு இன்னைக்கு ஹைபக் ஸ்பெஷாலிட்டி கிளினிக்னு ஒரு புதுசாக ஒரு சிகிச்சை முறையை அறிவு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இது வந்து ஒரு பெரிட்டோனல் சர்ஃபேஸ் மலிகனி ஒரு ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர் ஏ பேஷண்ட்டுக்கு வெறுமனையாக ஐவி கீமோ கொடுத்துட்டு இருந்த நமக்கு சர்வேல் ரெட்டு பெட்டராக கொடுக்க முடியல அதுலேருந்து நாங்கள் இந்த ஹைபக் சிஆர்எஸ் ஹைபக் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் புதிய அறுவை சிகிச்சை முறையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம் இதன் மூலம் அவங்களுடைய சர்வைவல் ரேட்டை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுது இந்த ஒரு காலத்தில் பேலேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டாக இருந்ததெல்லாம் இப்போ வந்து நம்ம கியூரேட்டிவாக மாற்ற முடியுது ஒன்லி ஃபார் பிரிட்டல் சர்ஃபேஸ் மிலிகன்சி அதாவது உடலுடைய வைத்துக் கொள்ள வர மட்டும் கட்டிகள் அது வந்து மெயினாக கருமுட்டையில் இருந்து ஓவரின் கேன்சர்ன்னு சொல்லுவாங்க அதுலேருந்து வரது அல்லது கோலரெக்டல் கேன்சர் அதாவது கேஸ்டிக் கனயம் இருந்து வரக்கூடிய கேன்சர் இதில் இருந்து பரவி பெலக்டோனிக் அதை சுற்றி வெளியேற வந்த கேஸுகளுக்கு இது வரைக்கும் நம்ம பேலேட்டி கீமு மாதிரி கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் நம்ம வந்து சிஆர்எஸ் ஐபக் என்ற அந்த ட்ரீட்மெண்ட் முறைப்படி அதை வந்து நமக்கு பெட்டர் சர்வேகளை கொண்டு வர முடியும் அதாவது கியூரேட்டிவாக நம்ம அவங்கள ட்ரீட் பண்ண முடியும் த்ரீ மந்த்ஸ் டைமில் ஒரு இருபத்தஞ்சி கேஸ் பண்ணி ஒரு பெட்டர் அவுட்கம் கொண்டு வந்து இந்த சிகிச்சை முறையே நாங்கள் அன்னைக்கு முதல் முறையாக நம்ம கோயம்புத்தூர்லேயும் ஸ்டேட்லேயும் அறிமுகப்படுத்தோம் இதை மக்களுக்கு தெரியப்படுத்த சார் இது மெயினாக பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் மெயின்லி ஃபார் ஸ்டேஜ் த்ரீ அண்ட் ஸ்டேஜ் ஃபோர் கேன்சர் இது வந்து ஒரு டென் இயர்ஸ் லைக் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர் கேன்சருக்கு மெயினாக வந்து கீமோ தெரப்பி தான் அதுவும் கீமோ தெரப்பி வந்து இஸ் ஒன்லி பேலியேட்டிவ் பேலியேட்டிவ்ன்னா இட் இஸ் நாட் கியூரேட்டிவ் ஸோ இப்போ லைக் ஓவர் த பாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இப்போ ஹைபேக் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ லைக் த்ரூ திஸ் ஹைபேக் வந்து அ சான்ஸ் ஆஃப் கியூர் சரிங்களா ஸோ இந்த இட் இஸ் ஆக்சுவலி சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் ஸோ இதில் வந்து ரெண்டு பாகம் இருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சிஆர்எஸ் வந்து சிஆர்எஸ் வந்து சைட்டோராக்டிவ் சர்ஜரி ஸோ சைட்டோராக்டிவ் சர்ஜரியில் இந்த சார் சொன்ன மாதிரி ஆல் த கேன்சர் உங்களுக்கு வந்து கண்ணுக்கு அந்த விசிபிளாக இருக்கிற எல்லா கேன்சரும் ரிமூவ் பண்ணணும் ஸோ ரிமூவ் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஆர்கன் ரிசெக்ஷனும் தேவைப்படணும் லைக் திஸ் சர்ஜரி இட்ஸ் அரவுண்ட் வந்து டென் டு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஸோ சர்ஜரி மட்டும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் அவர்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த சர்ஜரினா முடிச்சுட்டு ஒன்ஸ் வியர் ஷுவர் வந்து எல்லா டிசீஸ் ரிமூ அதில் ரிமூவ் பண்ணிட்டோம் ஷுவர் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கீமோ தெரப்பி ஒரு மிஷின் ஒரு ஸ்பெஷல் மிஷினில் ஹீட் பண்ணி அதை வந்து லைக் விவ்வூ சர்க்குலேட்டட் ஃபார் அரவுண்ட் சிக்ஸ்டி டு நைன்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் டென்ட் வந்துட்டேன் பண்றாங்க மே லெஸ் தென் டயர் ஒன் சிட்டிஸ் ஸோ இதே வந்து டயர் ஒன் சிட்டிஸ் லைக் ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில எடுத்திட்டீங்கன்னா இதே ப்ரொசீஜர் வில் காஸ்ட் அரௌண்ட் டுவெல் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் இங்க வந்து காஸ்ட் அரௌண்ட் நைன் லேக்ஸ் ஆவரேஜ் காஸ்ட் சொல்ல முடியாதுப்பா இதுக்கு முன்னாடி பண்ணவே முடியாத நம்ம எக்ஸ்ட்ரா பிப்டி பண்ற மாதிரி சொல்றோம் டெஃபினெட்டாக இதுக்கு முன்னாடி அந்த இந்த லெவல்ல இந்த ஹைபெக் ப்ரொசீஜர்னால ரீச் பண்ற கியூரேட்டிவ் ரேட் இதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணதில்லை ஸோ கீமோ தெரப்பியோட இந்த இதுவரை ஹைபேக் சர்ஜரி மட்டும் இல்லை அதுக்கப்புறம் கீமோ தெரப்பியும் கண்டினியூ பண்ற மாதிரி இருக்கும் இது ரெண்டும் கம்பைன் பண்றதுனால சர்வைவல் டெஃபினட்டாக இம்ப்ரூவ் பண்ண முடியும்